வணக்கம் தமிழா. ஸோ நம்முடைய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அறுபது நாட்கள் இலவச கணித பயிற்சி வழங்கினீங்க சார், அதோட ஆன்சர் இல்லாமல் எங்களுக்கு பிடிஎஃப் கொடுங்க சார், நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கேட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் பார்த்தா ஃபுல்லாகவே ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் இல்லாமல் நம்ம என்ன பண்ணியாச்சு, ஸோ ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்சரோடையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஸோ ஓகே ஆன்சர்லாம் நம்ம டெலிட் பண்ணிட்டு உங்கள் தனியாக உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு கொஸ்டின் பேப்பரும் அதுக்கான விளக்கம் தனியாக ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அறுபது கொஸ்டின் பேப்பரை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர் நீங்கள் செக் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்த பிடிஎஃப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேவா? அறுபது பிடிஎஃப் என்ன பண்ண போகிறோம், பயிற்சி பண்ண போகிறோம், அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம், எவ்வளோ மார்க் வருதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான விளக்கத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, இது வந்து எங்கே சார் ஏற்றிருக்கீங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்முடைய டெலிகிராம் குரூப்பில். ஓகேவா? So Tamizha I A S academy. Okay, Telegram group வந்து பார்த்தீங்கன்னா Tamizha I A S academy. So Tamizha academy channel அப்படி கொடுத்தா உங்களுக்கு வரும். இதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஸோ நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஸோ இந்த பிடிஎஃப் அனைத்தையுமே நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அறுபது பிடிஎஃபையும் பார்த்தீங்கன்னா ஆன்சர் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? பாருங்க. ஸோ பார்த்தாலே தெரியும். ஓகேவா? ஸோ பத்து வரைக்கும் வரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வரைக்கும் இருக்கும், அடுத்து நாற்பது வரைக்கும் இருக்கும், அடுத்து ஒரு பத்து பத்து ஃபைவ்ல உங்களுக்கு என்ன ஒரு ஃபோல்டர் மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னுக்கு அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால் அப்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் இல்லாமல் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா ஆன்சரோட இருக்கிறது. ஓகேவா? இது ஆல்ரெடி நம்ம டெலிகிராம்லேயும் போட்டிருப்போம். இப்போ திரும்ப உங்களுக்கு பார்த்தோன்னே ஈஸியாக புரியுன்றதுக்கு என்ன பண்ணுறோம், ஸோ மொத்தமாக அதை நம்ம எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் உள்ள அறுபது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் இல்லாமல் இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் உள்ள அறுபது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சரோட இருக்கும். ஓகே, உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னு பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இல்லை எதுவுமே தெரியல சொன்னால் ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சர் விளக்கம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகே, அது ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகேவா? ஸோ அவங்க எடுத்தோடனே ஆன்சர் பண்ணி தான் ஆன்சருக்கு தெரிஞ்சுன்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு தெரியலையா, ஸோ ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, அனலைஸ் பண்ணுங்க. ஓகே, ஒவ்வொரு கொஸ்டின் எப்படி ஆன்சர் பண்ணுங்கன்னு பாருங்க. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணால், ஸோ ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகே, இது ரெண்டுமே உங்களுக்கு என்ன தான் இருக்கும், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அனைத்து பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு லைவாக தான் அப் காட்டிக்கிட்டு இருக்கோம். இது அனைத்தையும் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அப்லோட் ஆகி முடிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு ஃபைலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் எம்பிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் எம்பிக்குள்ளே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு டேட்டா வச்சுக்கிட்டு கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க, நல்லா அதை ஒவ்வொரு விளக்கத்தையும் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இருபத்தி ஐந்துக்கு இருபத்தைந்து அடிக்கலாம். அது ஏன் இருபத்தைந்து இருபத்தி அடிக்கலாம்னு சொல்றேன்னா, ஸோ ஒரு சில கொஸ்டின் கஷ்டமாக கேட்பாங்க. ஸோ அப்போ என்ன சார் பண்ணுறேன்னா, ஸோ நீங்கள் இவ்வளோ தூரம் தெரிஞ்சதை வச்சு அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கணும். ஓகேவா? ஸோ மேக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு தெரிந்த விஷயத்தை ஓகே ஏதாவது ஒரு கஷ்டமான கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ஸோ அங்கே நம்ம அப்ளை பண்ண முடியுமா? ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ளை பண்ணுறது தான் கணிதத்தில் மிக மிக முக்கியமான விஷயம். நம்ம கற்றுக்கிறத எந்த இடத்துல அப்ளை பண்ணுறோம்.
அதை பொறுத்த நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணவே முடியும். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வினாக்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸோ கணித பகுதியில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டே இருந்தீங்க. ஸோ அந்த அறுபது நாட்கள் நீங்கள் வீடியோ போட்டீங்களா சார், அதை வந்து எனக்கு ஆன்சர்லாம் கொடுங்க சார், நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் முழுக்க முழுக்க இது என்ன பண்ணுவோம், ரெடி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ முடிந்த அளவுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த தகவலை மறக்காமல் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் மிக மிக பயனுள்ளதாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம தெரிந்த விஷயத்தை நமக்கு தெரிந்த நண்பர்களுக்கு என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணுங்க. அவங்க கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க, அவங்க நாலு பேர் ஷேர் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா யூஸ்ஃபுல்லான விஷயத்த ஷேர் பண்ணுறது ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகேங்களா? ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஒவ்வொரு பக்கத்தில் ஒரு கொஸ்டின் தான் இருக்கும். நீங்கள் ஆன்சர் பண்ண உங்களுக்கு எளிமையாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் ஃபுல்லாகவே அப்லோட் ஆகி முடிச்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்சருக்கு அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ ஒவ்வொன்றும் அப்லோட் ஆகி முடிஞ்சிடும். இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குள்ள ஸோ உங்களுக்கு எல்லா வீடியோ எல்லா பிடிஎஃப் நேரம் அப்லோட் ஆகி முடிஞ்சிடும். நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், எல்லா ஃபில்மே நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்முடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.